வணக்கம். தேங்காய் மூடியில் ஹேர் டை. தலைமுடி 40 வயதுகளில் ஆரம்பித்து 50 வயதுகளில் சிலருக்கு முழுக்க நரைப்பதெல்லாம் அந்த காலம். இப்போது வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லோருக்கும் நரைத்து விடுகிறது. சிறுவர்கள் கூட நரைத்த தலையுடன் காணப்படுவது மனதிற்கு மிகவும் நெருடலான ஒன்றாகும். நடுத்தர வயதில் உள்ள சில ஆண்கள் எல்லாம் நரைக்கு அலட்டிக்கொள்ளாமல் சால்ட் அண்ட் பெப்பர் தோற்றத்தில் இருந்தாலும் பெண்கள் அப்படி இருக்க முடியாது. அவர்களுக்கு நகைகள் கூட அப்புறம்தான். தலை நரைத்து விட்டாலே அதை பார்த்து பார்த்து மனம் கலங்கி விடுவர். அவர்களின் மனப்பூர்வமான முயற்சிகளில் தவறில்லை. ஆயினும் இன்று கடைகளில் கிடைக்கும் தலைச்சாயங்கள் எல்லாம் இயற்கையானது தானா? அவையெல்லாம் கலப்படம் இல்லாத கெமிக்கல்கள் மற்றும் இயற்கை சாயம் எனும் பெயருடன் வருவதும் பாதிப்பை தரக்கூடியவைகளே. இதனால் என்ன ஆகிறது? நரைமுடியை போக்க எண்ணி அதிகம் பேர் அந்த சாயங்களின் ஒவ்வாமையினால் உண்டாகும் உடல் தோல் அலர்ஜிக்கு மற்றும் முக கருமைக்கு மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் நிலையே உண்மையாக இருக்கிறது. நரை ஏன் ஏற்படுகிறது? சில காலம் முன்பு வரை வீடுகளில் குழந்தைகள் பிறந்தால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வீட்டில் உள்ள பாட்டிகள் குழந்தைகளுக்கு தவறாமல் தலையில் எண்ணெய் தேய்ப்பார்கள். விளக்கெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை தினமும் தலையில் தேய்த்து வருவார்கள். அவை குழந்தைகள் உடலுக்கும் தலைமுடிகளுக்கும் நன்மை செய்து முடிகளை நன்கு வளரச் செய்யும். மேலும் நரை என்பதே மிக அரிதாக அவர்களின் 50 வயதுகளின் இறுதியில் மட்டுமே காணப்படும். எண்ணெய் இல்லா முடி. இன்றைய நவீன மருத்துவம் குழந்தைகளுக்கு தலையில் எண்ணெய் தேய்ப்பது மிகப்பெரிய தீங்கு என்று கூறுவதால் நாமும் நம் குழந்தைகளுக்கு இயல்பாக நலம் தரக்கூடிய இயற்கை வைத்திய முறைகளை பெரியோர் சொல்லியும் கேளாமல் ஒதுக்கி வைத்து விட்டோம். பலன்களை குழந்தைகள் அல்லவா அனுபவிக்கிறார்கள். இப்போதும் கெடவில்லை. செயற்கை டைகளுக்கு பதிலாக இயற்கையான டை தயாரிக்கும் முறையை பற்றி பார்ப்போம். இயற்கை டை தயாரிக்க நம்முடைய முன்னோர்கள் நரைமுடி பாதிப்புகள் எளிதில் நீங்க அறிவுறுத்திய இன்றும் சிலர் கடைபிடிக்கும் ஒரு எளிய தீர்வு. தேவையான பொருட்கள்: சில தேங்காய் மூடிகள் அல்லது நெல்லிக்காய் ஓடுகள் மற்றும் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய். செய்முறை: தேங்காய் மூடியை நெருப்பில் சுட்டு கரியாக்குங்கள். பின்னர் அதனை பொடி செய்து தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை வெயிலில் சில நாட்கள் வைக்க வேண்டும். பயன்படுத்தும் முறை: பிறகு அதை சிறிது எடுத்து தலைமுடிகளில் தடவி வர வேண்டும். அப்படியே இருக்கலாம் அல்லது தலையை அலச வேண்டுமென்றால் சில மணி நேரம் கழித்து அலசி விடலாம்.
இது போல சில தினங்கள் செய்து வந்தால் உங்கள் நரைத்த முடிகள் மெல்ல மெல்ல மறைவதை கண்கூடாக காணலாம். மேலும் தேங்காய் எண்ணெய் உடலுக்கு குளிர்ச்சியை தந்து மனதில் செயல்களில் ஒரு தெளிவையும் கொடுக்கும். இதுதான் நமது பாரம்பரிய இயற்கை வைத்தியத்தின் தனிச்சிறப்பு. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.